Tamil Nadu temple dot net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி மாதத்தில் இரண்டு ஆடி கிருத்திகை தினங்கள் நமக்கு வருகின்றது. இதில் எந்த தினத்தில் ஆடி கிருத்திகையை நாம் கொண்டாட வேண்டும் என்ற சந்தேகம் பக்தர்கள் மத்தியில் உள்ளது. இதற்கான தெளிவான பதிலை நம்ம பார்க்கலாம். இருபத்தி ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளைய தினம் ஆடி கிருத்திகை. அடுத்து பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, இந்த நாளிலும் ஆடி கிருத்திகை தினம் வருகிறது. பெரும்பாலான ஆலயங்களில் இரண்டாவதாக வரும் ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஆடி கிருத்திகை விழா கொண்டாடப்படுகிறது. எனவே நாமும் இதே நாளில் ஆடி கிருத்திகை தினத்தை கொண்டாடி முருகன் அருளை பெறலாம். அப்படின்னா நாளைக்கு வர நாளில் ஆடி கிருத்திகை கொண்டாடக்கூடாதா அப்படின்னா தாராளமாக அந்த நாள்லேயும் வந்து நீங்கள் கொண்டாடலாம். அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து அமையும். திருச்செந்தூர் ஆலயத்தில் நாளைய தினம் ஆடி கிருத்திகை அப்படின்றது சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அதே போல பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருத்தணி வடபழனி, சென்னை வடபழனி முருகன் ஆலயத்தில் ஆடி கிருத்திகை விழா அப்படின்றது சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இது குறித்த மேலும் கூடுதல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வீடியோ பதிவாக போட்டிருக்கோம். அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.